இப்போ எட்டயபுரம் சமஸ்தானம் எடுத்தால் அவங்களுடைய உண்மையான வரலாறுல அவ்வளோ சிறப்பாக நிறைய விஷயங்கள் இருக்குது. கலைக்கு கொடுத்த ஒரு முக்கியத்துவம், கலாச்சாரத்துக்கு கொடுத்த முக்கியத்துவம், அந்த மொழியை வள வளர்த்தது, இது எல்லாமே வந்து ரொம்ப ஒரு இந்த மாதிரி பல சிறப்பான விஷயங்கள் வந்து இருக்குது. இதை வந்து இதை தான் மக்களுக்கு வந்து தெரியணும். உண்மையான விஷயங்கள் என்னங்கிறது தான் தெரியணும். அது அதை அதை இல்லாமல் வந்து எல்லா அட்டென்ஷன் பேரை சொன்னாலே அந்த இல்லை அந்த ஊர் பேரோ அந்த எட்டப்பன்கிற பேரை சொன்னாலே வந்து ஒரு தவறான ஒரு நோக்கத்தில் தான் வந்து பார்க்குற மாதிரி இருக்குது. அது முதல்ல மாறினாதான் உண்மையான இது என்னங்கிறது வந்து வெளியே வரும். இதற்காக நான் வந்து ஒரு ஒரு ஆர்ப்பாட்டம், மக்களுடைய ஒத்துழைப்போட ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து எட்டயபுரத்தில் நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இந்த பேருக்கு திருப்பி ஒரு உண்மையிலேயே அந்த அதுக்கு உண்டான பெருமைகளை வந்து என்னங்கிறத வந்து உலகத்துக்கு தெரிகிற மாதிரி கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய நோக்கம்.